வணக்கம். இரண்டு அணுசக்தி நாடுகளுக்கு இடையேயான ஒரு போரை தவிர்ப்பதற்காகவே இந்தியா அதிகபட்சமாக முயற்சிக்கிறது. இந்தியாவிடமும் அணு ஆயுதம் உள்ளது, பாகிஸ்தானிடமும் அணு ஆயுதம் உள்ளது. அணுசக்தி நாடுகளுக்கு இடையேயான போரானது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு பொதுவான கருதலின் காரணமாகத்தான் ஒரு போர் தேவையில்லை என்று முயற்சிக்கப்படுகிறது எப்போதுமே. இந்நிலையில் தற்போது இந்தியா நீரை தடுத்து வைத்தால் ரத்தம் நதியில் ஓடும் என்றும் அணு ஆயுதம் வரை பயன்படுத்துவோம் என்றும் பாகிஸ்தானிகள் மிரட்டி பார்க்கிறார்கள். அதை கேட்டபோது உங்களில் எத்தனை பேருக்கு சிரிப்பு வந்ததென்பதை பின்னூட்டத்தில் தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் அனைவருக்கும் தெரியும், பாகிஸ்தானுக்கு இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதம் பயன்படுத்துவதற்கான துணிச்சல் சிறிதும் இல்லை என்று. சாதாரணமாக சிந்திக்கக்கூடிய ஒரு நபருக்கு கூட இந்தியா போன்ற ஒரு நாட்டுக்கு எதிராக அணு ஆயுதம் பயன்படுத்துவது பற்றி யோசிக்க கூட முடியாதென்பது நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் தண்ணீரை நிறுத்தினால் அணு ஆயுதம் வரை பயன்படுத்துவோம் என்று சொல்லும் பிலாவல் பூட்டோ போன்றவர்களை முட்டாள்கள் என்றுதானே உலக நாடுகள் நினைப்பார்கள். இந்த காணொலியில் ஏன் பாகிஸ்தான் ஒருபோதும் இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதம் பயன்படுத்தாது என்பதை பற்றி பார்ப்போம். பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை இந்தியா கைப்பற்றினாலும் கூட பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது. அதற்கான காரணங்களை இப்போது பார்க்கலாம். முதல் காரணம் உலகளாவிய தடைகளும் தனிமைப்படுத்தலுமாகும். உலகளவில் என்றென்றைக்குமாக தனிமைப்பட்டு போகும் அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் நாடு. அணு ஆயுதத்தின் வரலாற்றில் உலகில் ஒரே ஒரு நாடு மட்டுமே அதை இதுவரை பயன்படுத்தியுள்ளது. அதை முதலில் கண்டுபிடித்த அமெரிக்கா மட்டும்தான் இதுவரை அணு ஆயுதத்தை பயன்படுத்தியுள்ளது. அமெரிக்கா ஜப்பானுக்கு எதிராக பயன்படுத்தியது என்பது அனைவருக்கும் தெரியும். அப்போது உலகம் அணு ஆயுதம் எவ்வளவு அபாயகரமானது என்பதை உணர்ந்தது. அந்த நேரத்தில் அமெரிக்காவை திருப்பி தாக்குவதற்கு ஜப்பானிடம் அணு ஆயுதம் இல்லாததால் அமெரிக்காவின் மேலாதிக்கம் அன்று முதலே தொடங்கியது. அதன் பிறகு Russia, China, India, Britain, France போன்ற நாடுகள் அணு ஆயுதத்தை கண்டுபிடித்தாலும் அமெரிக்காவின் மேலாதிக்கத்தை எவரும் சவால் செய்திருக்கவில்லை. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பல போர்கள் நடந்துள்ளன. ரஷ்யா ஈடுபட்ட போர்கள் கூட நிறைய உள்ளன. ஆனாலும் உலகில் எந்த நாடும் அணு ஆயுதத்தை இதுவரை பயன்படுத்தவில்லை. தற்போது நடக்கும் ரஷ்யா உக்ரைன் போரில் கூட நேட்டோ நாடுகள் மற்றும் அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்ததால் தான் உக்ரைன் ரஷ்யாவிற்கு எதிராக பெரிய தாக்குதல்களை நடத்தியது. அப்போதெல்லாம் ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று மிரட்டியது. இதோ அணு ஆயுதத்தை எடுப்போம், இப்போது பயன்படுத்துவோம் என்று சொன்னதே தவிர அணு ஆயுதத்தை பயன்படுத்தவில்லை ரஷ்யா. உக்ரைனிடம் ரஷ்யாவை திருப்பி தாக்கும் விதத்தில் அணு ஆயுதம் ஏதுமில்லை. இருந்தும் கூட ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தவில்லை. அப்படி இருக்கத்தான் அணு ஆயுதங்களை மூன்று நிலைகளில் இருந்தும் ஏவும் திறனை பெற்ற நான்கு நாடுகளில் ஒன்றான இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று மிரட்டி பார்க்கிறார்கள் பாகிஸ்தானிகள்.
இந்த உலகளாவிய தனிமைப்படுத்தல் மற்றும் தடைகள் என்பது சிறிய விஷயமல்ல. பாகிஸ்தான் போன்ற ஒரு நொடித்த பொருளாதாரத்தை கொண்ட நாட்டிற்கு கூடுதல் தடைகளை எதிர்கொள்வது எப்படி சாத்தியமாகும்? ஏதாவது ஒரு காரணத்தால் பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் உலகின் அனைத்து நாடுகளும், அவர்களின் நட்பு நாடுகளான சீனா மற்றும் வளைகுடா நாடுகள் கூட பாகிஸ்தான் மீது கடுமையான தடைகளை விதிப்பார்கள். பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவதை தவிர வேறு வழிகள் ஏதும் இருக்காது எந்த நாட்டிற்கு முன்னிலும். சீனாவே கூட மனதில்லாமல் இருந்தாலும் அந்த தடைகளை விதிக்கத்தான் வேண்டியிருக்கும். பன்னாட்டு சட்டங்கள் மற்றும் அழுத்தங்கள் அவ்வளவு அதிகமாக இருக்கும். இன்றைய நிலையில் சீனா உலக நாடுகளின் அழுத்தத்திற்கு செவிசாய்க்காமல் இருக்க முடியாது. அவ்வாறு இருந்தால் அடுத்த பத்தோ பதினைந்தோ நாட்களில் அந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும். எனவே தங்கள் நாட்டின் பொருளாதாரத்தையும் நாட்டையும் என்றென்றைக்குமாக அழிக்கக்கூடிய ஒரு முடிவை பாகிஸ்தான் ஒருபோதும் எடுக்காது. அது மட்டுமல்ல, கடிக்கும் நாய் குரைக்காது என்பது போல் அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் துணிச்சல் இருந்தால் அதை இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள் பாகிஸ்தானிகள். அணு ஆயுதம் என்பது இன்றைய உலகில் ஒரு பாதுகாப்பு ஆயுதம் என்ற வகையில் தான் உள்ளது. அதனால் தமது பாதுகாப்பிற்காக பாகிஸ்தானும் அணு ஆயுதத்தை வைத்துள்ளது என்பது ஒரு உண்மையாகும். அவர்கள் அந்த அணு ஆயுதத்தை வெடிக்கச் செய்வதாக இருந்தால் சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள். எனவே அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் இப்போதே ஒவ்வொரு நாடுகளிலும் சென்று கதவை தட்டும் பாகிஸ்தான் தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டால் அந்த நாடே இல்லாமல் போகும். அதனால் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது நடக்காத விஷயமாகும். இரண்டாவது காரணம் இந்தியாவின் பலமான பதில் தாக்குதல் திறனாகும். இந்தியா ஏற்கனவே கூறியுள்ளது நோ ஃபர்ஸ்ட் யூஸ், அதாவது முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற கொள்கையை பின்பற்றுகிறோம் என்று. ஆனால் இடையில் நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருந்தார், தேவைப்பட்டால் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் கொள்கையை கைவிடுவோம் என்று. முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற கொள்கையை கொண்டிருந்தாலும் இந்தியாவை நோக்கி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் பின்னர் இந்தியாவின் அடியை பாகிஸ்தானால் தாங்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. இது ஒரு மறுக்க முடியாத உண்மையாகும். உலகில் சில நாடுகளுக்கு மட்டுமே உள்ள ஒரு தனித்துவமான திறனாகும் அணுசக்தி முக்கூட்டு திறன், அதாவது nuclear triad capability. India, America, China, Russia ஆகிய நான்கு நாடுகளுக்கு மட்டுமே உள்ளதாகும் அந்த திறன். கடலிலிருந்தும் நிலத்திலிருந்தும் வானிலிருந்தும் அணு ஆயுதங்களை வீசும் திறனைத்தான் நியூக்ளியர் ட்ரையாட் திறன் என்று சொல்கிறோம். அதாவது பாகிஸ்தான் எந்த வகையிலாவது இந்தியாவை அணு ஆயுதத்தால் தாக்கினால் இந்தியாவின் இரண்டாம் தாக்குதல், அதாவது செகண்ட் ஸ்ட்ரைக், எங்கிருந்து வரும் என்பது உறுதியாக தெரியாது. அது ஒரு நீர்மூழ்கி கப்பலில் இருந்து வரக்கூடும், வானிலிருந்து வரக்கூடும், நிலத்திலிருந்து வரக்கூடும், அல்லது மூன்றும் ஒரே நேரத்தில் வந்தாலும் வரலாம். இந்தியாவின் பதில் தாக்குதல் பாகிஸ்தானை வரைபடத்திலிருந்தே அழித்துவிடும் அளவிற்கு இருக்கும். எனவே இதுபோல் முட்டாள்தனமாக வசனம் பேசிக் கொண்டிருப்பதை தவிர தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் ஒரு முடிவை பாகிஸ்தான் ஒருபோதும் எடுக்காது. உலகில் பாதுகாப்புத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற யாரிடம் கேட்டாலும் அவர்கள் சொல்வார்கள், சந்தேகமின்றி இந்தியா பாகிஸ்தானை அழித்துவிடும் என்று.
ஒருவேளை பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் மடத்தனமான முடிவை எடுத்தாலும் கூட அதன் பிறகு நடக்கும் இந்தியாவின் பதில் தாக்குதல் பாகிஸ்தானை பூமியிலிருந்தே துடைத்தெறிந்துவிடும். அதனால் தான் பிரதமர் மோடி கூறினார், நூறோ ஆயிரமோ ஆண்டுகளுக்கு கூட மீண்டெழ முடியாத விதத்தில் ஆக்கிவிடுவோம் என்று. காரணம், இந்தியாவிடம் அந்த திறன் உள்ளது. பாகிஸ்தான் தற்போது அணு ஆயுதம் பயன்படுத்தும் நிலையில் உள்ளதா? பொருளாதார நெருக்கடி, I M F கடன்கள், அரசியல் பிரச்சனைகள், தீவிரவாதம், உள்நாட்டு மோதல்கள், பிரிவினைவாதம் போன்ற பல பிரச்சனைகள் காரணமாக எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தான் உடைந்து சிதறலாம். மூன்றோ நான்கோ துண்டுகளாக பிளந்து போகும் அபாயம் உள்ள ஒரு நாடு இந்தியா போன்ற ஒரு பெரிய சக்திக்கு எதிராக அணு ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த முடியும்? அதற்கான பதில் தாக்குதலை தாங்கும் திறன் அவர்களுக்கு உள்ளதா? பாகிஸ்தானில் எந்த ஒரு ஆட்சியாளருக்கோ அல்லது இராணுவ ஜெனரலுக்கோ தோன்றினாலும் அதை எளிதாக பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் அது இராணுவ அரசியல் கட்டளை சங்கிலி அனுமதியின்றி பல கட்டங்களை தாண்டி பல ஆலோசனைகளுக்கு பிறகு மட்டுமே பயன்படுத்த முடிந்ததாகும் அணு ஆயுதம். அதாவது ஏதேனும் ஒரு ஜெனரலோ அல்லது உயர்நிலை நிர்வாகிகளோ தடுத்தாலும் அந்த முடிவு நடைமுறைப்படுத்த முடியாது. சிறிதேனும் அறிவுள்ள ஒருவராவது அந்த நிர்வாகத்தில் இருந்தால் அப்படி ஒரு முடிவை ஒருபோதும் எடுக்க மாட்டார்கள். எனவே பாகிஸ்தான் அணு ஆயுதம் பயன்படுத்தும் என்று சொல்வது வெறும் வாய்வீச்சு மட்டுமேயாகும். இந்தியா பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை கைப்பற்றினாலும் கூட பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது. ஆனால் மற்ற போர்கள் மற்றும் சண்டைகள் நடக்கலாம். அணு ஆயுதம் என்பது அவர்கள் எப்போதும் இப்போது பயன்படுத்துவோம், இப்போது பயன்படுத்துவோம் என்று சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் அதில் தான் அவர்களின் நாட்டின் பாதுகாப்பு இருக்கிறது. இந்தியா இஸ்லாமாபாத்தை அல்லது பாகிஸ்தானின் முக்கிய நிலப்பகுதிகளை கைப்பற்றாமல் இருப்பதற்காக அந்த மிரட்டலை விடுத்துக் கொண்டே இருப்பார்கள் அவர்கள். இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தால் இந்தியாவின் முக்கிய கவனம் L O C line of control பகுதியில் தான் இருக்கும். அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை மீட்பதே இந்தியாவின் முக்கிய இலக்காக இருக்கும். பாகிஸ்தான் எல்லையை மீறி வேறு எங்காவது தாக்கினால் மட்டுமே இந்தியா பதிலடி கொடுக்கும். இந்தியாவை பொறுத்தவரை பாகிஸ்தானின் தலைநகரை கைப்பற்ற வேண்டும் என்பதோ அந்த நாட்டை விழுங்க வேண்டும் என்பதோ நோக்கமல்ல. பாகிஸ்தானின் முக்கிய நிலப்பகுதிகளுக்குள் போர் நுழைந்தால் மட்டும்தான் பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பற்றி யோசிக்கும். அப்போது அவர்களுக்கு வேறு வழி இருக்காது. நாடே அழிந்துவிடும் என்ற நிலை வந்தால் கடைசி முயற்சியாக அணு ஆயுதம் பயன்படுத்தப்படும். ஆனால் இந்தியா அப்படி ஒரு நிலைக்கு செல்லாது. இந்தியாவின் முக்கிய நோக்கம் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் மட்டுமேயாகும். மீதமுள்ள பாகிஸ்தானை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் தாமாகவே தங்களுக்குள் உள்மோதல்களால் உடைந்து போவார்கள். எனவே அவர்கள் அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்று சொல்வதை நாம் தீவிரமாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. நீ வேணா சண்டைக்கு வாடா என்ற வடிவேலுவின் வசனமாக பார்த்தால் போதும். ஜெய்ஹிந்த்.